பலரும் பயன்படுத்தக்கூடிய டிஜிட்டல் மீடியா என்றால் முக்கியமாக குறிப்பிடக்கூடியது YouTube, இரண்டாவது Facebook. இது ரெண்டுமே டிஜிட்டல் மீடியா தான். இது தொழில்நுட்பம் சில வருடங்களுக்கு முன்புதான், சுமார் ஒரு பத்து வருடங்கள் என்று சொல்லலாம். YouTube பல வருடங்களாக இருக்கிறது. ஆனால் வாட்ஸ்அப் ஒரு ஐந்து வருடங்கள் அல்லது பத்து வருடங்களுக்குள்ளாகவே இருக்கும். முகநூல் உலகமெங்கிலும் இருக்கிறது. யாஹூ சேட் என்று ஒன்று இருந்தது. அதை நான் எனக்கு தெரிந்த காலத்தில் அதை அதிகமாக பயன்படுத்தி வந்தேன். தற்பொழுது இந்த வாட்ஸ்அப் வந்த பிறகு யாஹூ சேட் போய்விட்டது. இருக்கிறது, அது பயன்பாட்டில் இல்லை, என்னுடைய பயன்பாட்டில் இல்லை. முகநூலில் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு பத்து வருடத்திற்கு மேலாக அதை நான் பயன்படுத்தி வருகிறேன். YouTube என்பது தெரியும், ஆனால் சில வருடங்களாகவே அதை நான் பயன்படுத்தி வருகிறேன். காரணம், யூடியூபில் நாம் ஏதாவது ஒரு வீடியோ ஒன்றைத்தான் அதில் பதிவிறக்கம் செய்ய முடியும். அப்லோட் அண்ட் டவுன்லோட் ரெண்டு இரண்டு இருக்கிறது, அப்படித்தான் செய்ய முடியும். நான் பல நாடுகளுக்கு சென்று வீடியோ எடுத்துள்ளேன். சிங்கப்பூரில் செய்ததில்லை. ஆனால் அதையெல்லாம் எப்படி பாதுகாப்பது என்பதற்காக ஆராய்ந்தபோது எனக்கு இந்த YouTube சேனல் கிடைத்தது. அதற்காக ஒரு கூகுள் அக்கவுண்ட் வைத்திருந்தேன். அதன் மூலம்தான் நாம் யூடியூபில் பதிவு செய்ய முடியும், பதிவிறக்கம் செய்ய முடியும். இப்படித்தான் நான் எங்கெங்கெல்லாம் சென்றேனோ அந்த வீடியோக்களை பதிவிட்டு வந்தேன். தற்பொழுது ஒரு நாளைக்கு மூன்று வீடியோக்கள் பதிவிடுகின்றன பதிவிடுகிறேன். சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேலான வீடியோக்கள் நான் பதிவிறக்கம் செய்துள்ளேன். இதற்கு எந்த கட்டணமும் இல்லை. ஆனால் இதற்கு வருமானம் கிடைக்கும். அதற்கான சில கண்டிஷன் இருக்கிறது. அந்த கண்டிஷன் உடன்படும் பொழுது வருமானம் வரும், இல்லையென்றால் வராது. YouTube மூலம் வருமானம் செய்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சத்திற்கும் மேலாகவே அவர்கள் சம்பாதித்து வருகிறார்கள். அந்த முயற்சியில் நானும் இருக்கிறேன் என்று சொல்லலாம். என்று பணம் வரும் என்று தெரியாது. சில காலத்திற்கு முன்பு என்னுடைய YouTube சேனலில் விளம்பரம் வரும். இப்பொழுது அது வருவதில்லை. அவர்கள் இலவசமாகவே என்னுடைய சேனலில் அவர்கள் பதிவிட்டார்கள். தற்பொழுது நின்றுவிட்டது. ஆனால் இந்த விளம்பரத்தின் மூலம்தான் எல்லோரும் பலன் பெறுகிறார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ஃபேஸ்புக் முகநூல் படங்களை தான் முதலில் நான் அதில் பதிவிட்டிருந்தேன், எழுதவும் செய்தேன். இன்று பல நண்பர்கள் அதில் சேர்ந்து விட்டார்கள். ஏனென்றால் இது பலரும் முகத்தை முகம் வைத்துத்தான் அந்த படமே, அந்த முகநூலே இருக்கிறது. நூல் என்றாலே ஒரு புத்தகம்தான், முகம் என்றாலே அதில் நம்முடைய முகம் தெரியும், படத்தை வைத்து கொள்ள முடியும். இப்படி பல நண்பர்கள் முகநூல் மூலம் கிடைத்துள்ளார்கள். அதுபோல வாட்ஸ்அப்பிலும் பல நண்பர்கள் சேர்ந்துள்ளார்கள். நான் உம்முடி பங்காரு ஜுவல்லர்ஸில் வேலை பார்த்த பொழுது பல வாடிக்கையாளர்களை சேர்த்து கொண்டேன். இன்று எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலான மேலானவர்கள் அவர்கள் நம்பருடன், பெயருடன், தகவலுடன் அந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிறது. இதெல்லாம் YouTube மீடியா, எல்லாமே டிஜிட்டல் மீடியா தான். இப்போது படங்கள் எல்லாமே டிஜிட்டல் தான். அந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தினால் மாறிவிட்டது. இது ஒரு நல்ல விஷயம்தான். சிலர் பணம் தயார் பண்ணுகிறார்கள், இன்னும் சிலர் பொழுதுபோக்குக்காக செய்கிறார்கள். ஒரு நல்ல விஷயம்தான். எனவே நண்பர்களே, உங்களுடைய வீடியோக்களை நீங்கள் தொலைத்து விடாமல் பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள். அதுபோல உங்களுடைய தாயாரோ தந்தையோ அல்லது மகளோ அல்லது மகனோ அல்லது உறவினர்களோ அவர்களுடன் நீங்கள் ஏதாவது உரையாடல் நடத்தியிருந்தால் அதையும் நீங்கள் வீடியோவாக எடுத்து வைத்துக்கொள்ளலாம். உங்களுடைய சந்ததிகள் அவர்களுக்கு பார்க்க பயன்படும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். YouTube, முகநூல், வாட்ஸ்அப் இது மூன்றும் தான் எல்லோரும் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு டிஜிட்டல் மீடியா. அதுவே.